தானாவே ஓப்பன் ஆகுது. இது வீடியோல அது தெரிஞ்சா நல்லா இருக்கும்ல சந்தோஷ். ஐயோ எண்ணெய் எடுத்து ஊத்திட்டேன். வீடியோல வரமாட்டான்னு நினைச்சேன், அவனும் வீடியோல வந்திருக்கான்.
அவ்வளவுதான், இப்ப போயிடுவேன்.
இப்போ வந்து இது ஹீட் ஆகுது.
வீடியோ ஆன் பண்ணல.
Hello friends, welcome to my YouTube channel NeHa Talkies. இன்னைக்கு நம்ம நம்ம சேனல்ல பிரியாணி பண்றத ஒரு vlog எடுத்து போடலாம்னு இருக்கேன். செய்யறதுக்கு வந்து ஈஸியாவும் இருக்கும், கடகடன் ஃபாஸ்டாவும் செஞ்சா ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும். கதவு தானாவே ஓப்பன் ஆகுது. பூரா வந்திருக்கான்.
என்னோட கருத்து என்னன்னா, அப்படியா
ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து லைட்டர் வச்சு அடுப்பை வந்து பத்த வச்சுக்கலாம். ஆக்சுவலி இது வீடியோல அது தெரிஞ்சா நல்லா இருக்கும்ல சந்தோஷ். ஐயோ எண்ணெய் எடுத்து ஊத்திட்டேன்.
இப்படியா? நானும் பாப்பேன், இதுல என்ன இருக்கு?
சும்மா சொல்ல தண்ணி தான் அது. Prank, it's prank. Actually இந்த வீடியோ ஃபுல்லாவே உங்களுக்கு கொஞ்சம் ஃபன்னா தான் இருக்கும். ஏன்னா இந்த பையனும் வந்து வீடியோல வரமாட்டான்னு நினைச்சேன், அவனும் வீடியோல வந்திருக்கான்.
அவ்வளவுதான், இப்ப போயிடுவேன். கைஸ், கொஞ்சம் ஏடா கொடுங்க கைஸ்.
குக்கர் வந்துட்டு கொஞ்சம் பெரிய குக்கர் தான் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் நல்லா சூடாகணும். நெய் வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். குக்கர் வந்துட்டு நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெயை வந்துட்டு எண்ணெய் ஊத்தணும்டா.
தேவையா நடக்கும்.
ஊத்துறமா கொஞ்சோண்டு நெய் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்பதான் கொஞ்சம் அந்த ஜூஸியான ஒரு ஸ்மெல்லு அதெல்லாம் வரும். நேஹா சமையல் அலப்பறைகள்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
எண்ணெயும் ஊத்திட்டோம், நம்ம நெய்யும் ஊத்திட்டோம். இப்போ வந்து இது ஹீட் ஆகுது.
வீடியோ ஆன் பண்ணல.
சா வச்சிருவேன் உன்னை. பட்டை, பெருசீரகம், கம்முன்னு இருக்கியா?
அது என்னன்னு தெரியல.
அது பேர் ஒண்ணு குட்டியா அப்படி இருக்குமே, அது பேர் என்ன? அது வந்துட்டு நான் வந்து போடல, ஏன்னா அது எனக்கு பிடிக்காது, அந்த ஸ்மெல்லே எனக்கு பிடிக்காது. போட்டுடலாம். வெங்காயத்தையும் வந்து போட்டுருவோம். வதக்கிக்கலாம். காய்ஸ், நான் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு அரைக்கல. அது வந்து வீட்லயே அரைச்சி செஞ்சா இன்னும் சூப்பரா இருக்கும். ஆக்சுவலி எங்க அம்மா எல்லாம் அப்படிதான் செய்வாங்க. வதங்கட்டும் வதங்கட்டும். கட் பண்ணி வச்சிருக்க பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து இப்பவே போட்டாதான் அந்த பச்சை மிளகாவோட ஸ்மெல் வந்துட்டு நம்மளுக்கு பிரியாணி சாப்பிடும்போது வராது. இந்த வதங்கும் போதே அந்த ஸ்மெல்லும் சேர்த்து வதங்கிடும். அப்படியே தக்காளியையும் நம்ம இதுல ஆட் பண்ணிக்கலாம்.
வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுருக்கோம். ஆ ஸ்மெல் வருது, ஆ வருது.
Hello.
புதினாவையும் கொத்தமல்லியும் வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். ஓகேவா? இதுல வந்துட்டு இப்போ பாதி மட்டும் நம்ம போட போறோம். தயிர் வந்துட்டு நான் பாதி தான் ஊற்றுவேன், ஏன்னா தயிர் பச்சடிக்கு கொஞ்சம் வேணும். வந்துட்டு பிரியாணி மசாலாவை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
கைஸ், நான் எப்ப பெருங்காயத்தூள் வந்து எல்லாத்துக்குமே நான் யூஸ் பண்ணுவேன். அது எனக்கு ஒரு ஹேபிட்டாவே இப்போ ஆயிடுச்சு.
மிளகாத்தூள் எப்பவுமே நாங்கள் வீட்லயே அரைச்சிருவோம். ஸோ இப்போ அது எவ்வளோ போடலாம்? போடலாம் ஒன்று ரெண்டு ஸ்பூன் போடலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம். அப்புறம் ரொம்ப காரமாக இருக்குதுன்னு கத்துவானுங்க. பிரியாணி மசாலா, பெருங்காயத்தூள், அப்புறமா வந்துட்டு மிளகாத்தூள், அவ்வளோதான். சிக்கன் வந்துட்டு நான் ஆல்ரெடி கழுவி மஞ்சள் தூள் போட்டு வச்சிருக்கேன். இதை வந்துட்டு இப்போ நம்ம பிரியாணில கழுவி வச்சிருந்த சிக்கனையும் நம்ம வந்து இப்போ நம்ம செய்யற மசாலா வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஓகே, இப்போ சிக்கன் நல்லா சூப்பரா இருக்கு கைஸ். சீரியஸாவே வேற லெவலில் இருக்கு பாக்குறதுக்கே. ஓகே, இப்போ சிக்கன் வந்துட்டு கொதிச்சுட்டு இருக்கும் போதே நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி இதில் ஆட் பண்ணி, எவ்வளோ தண்ணி நம்மளுக்கு வந்துட்டு நம்ம சே நம்ம வச்சிருக்க ரைஸ்ல வந்து நம்ம எவ்வளோ தண்ணி வந்துட்டு போ தண்ணி வந்துட்டு கொஞ்சம் இதுல வந்து இப்போ தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
அளந்து சாப்பாடு வடிக்கிறது எல்லாமே ஒரு டம்ளர், ரெண்டு டம்ளர், மூணு டம்ளர் அது மாதிரி தான் நாங்கள் வந்து கணக்கு வச்சுக்குவோம். ஆனா எனக்கு அது என்னன்னே தெரியல, நான் ஒரு சோம்பேறின்னு நினைக்கிறேன். எனக்கு வந்துட்டு இவ்வளோ த- இவ்வளோ அரிசி இருந்துச்சுன்னா இவ்வளோ தண்ணி போதும் அப்படின்னு நான் மைண்ட்லேயே வந்துட்டு கால்குலேட் பண்ணி தண்ணி வந்து ஊத்திடுவேன். அதனால நான் இப்போ எனக்கு வந்து நான் ரெண்டு டம்ளர் வந்து தண்ணி வந்து ரெண்டு டம்ளர் வந்து நான் அரிசி வந்து இப்போ ஊற வச்சிருக்கேன். ஆனா நான் இதுல எத்தனை டம்ளர் வந்துட்டு ஊத்துறேன்னு எனக்கே வந்து தெரியாது. பார்த்துதான் ஓகே இது போதும், இது அதிகமா இருக்கு அப்படின்னு வந்து நினைச்சுக்குவேன்.
ரெண்டு டம்ளர் அரிசி ஊற வச்சுன்னா நாலு டம்ளர் தண்ணி ஊற்றணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா அந்த அளவுக்குலாம் வேகட்டும். ஆனியன் ரைத்தாக்கு வந்துட்டு வெங்காயத்தை வந்து ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயம் எடுத்து வச்சு நம்ம கட் பண்ணணும். இப்போ கொஞ்சம் உப்பு வந்துட்டு இதில் நம்ம போட்டு அரிசி போட்டதுக்கு அப்புறம் பிரியாணி உப்பு போடணும், ஞாபகப்படுத்து. ஓகேவா? Onion raita ready. Okay, ம்
நம்ம ஊத்தி வச்ச தண்ணியில வந்துட்டு பிரியாணி மசாலா வந்து கொதிக்குது.
ஸ்லோ பண்ணிட்டு ரைஸை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து கால்குலேட் பண்ணுவேன். இப்போ இந்த ரைஸ்க்கு இந்த தண்ணி வந்துட்டு ஓகேவா அப்படின்னு நான் வந்து கால்குலேட் பண்ணுவேன்.
யார் சாமி இவன்?
ஓகேனா நான் அப்படியே விட்டுறேன். நான் குக்கர் போட்டு க்ளோஸ் பண்ணுறேன். வச்சிருந்த புதினாவை எடுத்து இப்படி போட்டுக்கலாம். புதினா ப்ளஸ் கொத்தமல்லி. ஓகேவா?
லெமன் வந்து ரொம்ப புளியக்கூடாது, எவ்வளவு வருமோ அவ்வளவுதான் வந்து புளியணும். அதுக்கப்புறமா ரொம்ப புளிப்பாயிடும்.
ஓகே போதும். இது மாதிரி பண்ணிட்டோம்னா இதுவே அந்த விதெல்லாம் வந்துட்டு வந்துடும். அதனால தான் இப்படி பண்ணுறது. இதோட நம்ம நல்லா கலக்கி விட்டுக்கலாம்.
குக்கரை வந்துட்டு நம்ம வந்து மூட போறோம். நம்ம பிரியாணி.
இப்போ இந்த குக்கர்ல மேலே வந்துட்டு விசில் ஹேர் வந்துட்டு மேலே வரணும். அதுக்கு நம்ம வெயிட் பண்ணலாம்.
ஐயோ உப்பு போடல. அதுக்கப்புறமா ரொம்ப சூடாகுது, டக்குன்னு எடுத்துட்டேன். இந்த விசிலோட மேலே போடுறது கேப்பு, இந்த கேப்பை வந்துட்டு இப்போ குக்கர்ல வந்து மாட்டணும். வெயிட் பண்றேன். இதை மாட்டிட்டேன்னா ஒரு விசில் அடிக்கிற வரைக்கும் ரெஸ்ட் எடுப்பேன். பிரியாணி நல்லபடியா வரணும்னு நினைக்கிறேன். ஓ, இது வரப்போகுது தெரியலையே.
இது வேற காசு வருது மேலே வருது, உங்களுக்கு தெரியுதா? எனக்கு தெரியுது. ஓகே, இப்போ நம்ம அடுப்பு வந்து இப்போ நான் ஸ்லோ பண்ணிட்டோம். ஸ்லோ பண்ணிட்டு குக்கரில் கேப்பை வந்து குக்கரில் வந்து போட்டோம். ஃபர்ஸ்ட் ப்ரெஷர் குக்கர் வந்து விசில் அடிக்கணும். விசில் அடிக்கிற வரைக்கும் நீங்கள் பாருங்க, நான் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன்.
Meanwhile.
ஒரு விசில் ஆஃப் பண்ணிக்கலாம். ஹேர்லாம் நல்லா வெளியே போயிட்டு உள்ள நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்ச நேரம், yeah few minutes later நம்ம பிரியாணி வந்து ஓபன் பண்ண போறோம். பயமா இருக்கு. ஐயோ பயமா இருக்கு.
நான் தான் இங்க ஆடு.
நல்லா இருக்கா நல்லா இல்லையாடா பிரியாணி?
ஓகே, நல்லா இருக்கு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இந்த மாதிரி குக்கிங் பண்ற வீடியோஸ், இந்த மாதிரி ஃபன் கண்டென்ட் உங்களுக்கு வேணும்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களுக்கு பாக்குறேன். டாடா.